அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம். இப்போ இந்த நூலில் நாம் அந்த பாயிரம் நூலினுடைய வரலாறு, நூலினுடைய நோக்கம், இதை பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய இடம். இது ஒரு பதினைந்து பாடல்கள் இருக்கு. இதில் போன பதிவில் விநாயகர் துதி அந்த முதல் பாடல், அதுக்குண்டான விளக்கத்தை பார்த்தோம். இன்னைக்கு வந்து நடராஜ பெருமான், சிவகாம சுந்தரி, சக்தி கணபதி, முருகப்பெருமான் இவங்களை வணங்கக்கூடிய பாடல், சமயக்குறவர்கள் நாயன்மார்களை பற்றி பாடக்கூடிய பாடல், அடுத்து குரு வணக்கம். முதல்ல வந்து பாடலை பார்த்துட்டு விளக்கம் பார்ப்போம். வைத்த பல பூத பேதங்கள் எழு வகையில் மண்ணு உயிர்க்கு உயிராகி மணி ஒளிகள் இளங்கும் பைத்தலை வாழ் அரவரசன் வியாக்கிர மாமுனியும் பணிய நடம் புரிபரமன் பங்கையத்தால் தொழுதே. கைத்திகிரி நெடுமாலோடு அலர்விரிஞ்சன் மகவான் கருணையுற வணங்கு சிவகாம சுந்தரியின் சக்தி கணபதி அமரர் சிறை மீட்டருளும் சண்முகன் பொன் கமலமலர் தலை கனிவாம் அன்பாய் அப்படின்னு முடிக்கிறார். இப்ப அந்த முதல் அடியில வைத்த பல பூத பேதங்கள் எழுவகையில், எழுவகை பிறப்பு, தாவர முதலாய் தேவர்கள் ஈராய் உள்ள எழுவகை பிறப்புக்கும் உயிருக்கு உயிராக நின்று மணி ஒளிகளாக நவக்கிரகங்களின் ஒளிகளாக விளங்கக்கூடிய பைத்தலை வாழ் அரவரசன் பதஞ்சலியும் வியாக்கிரமாமுனியும் பணிந்து வேண்டிக் கொண்டதற்கிணங்க தாண்டவம் நிகழ்த்திய எம்பெருமான் நடராஜ பெருமான் அவருடைய பொற்பாதங்களை வணங்குகிறேன் அப்படிங்கிறார் அந்த முதல் இரண்டு அடியில. அடுத்து கைத்திகிரி நெடுமாலோடு சுதர்சன சக்கரத்தை கையிலே ஏந்தி இருக்கக்கூடியவரான மகாவிஷ்ணு அலர் விரிஞ்சன் பகவான் படைப்பு கடவுளாக விளங்கக்கூடிய மகாவிஷ்ணுவுடைய உந்தி கமலத்திலே உதித்தெழுந்த பிரம்மாவையும் கருணையுற வணங்கு சிவகாமசுந்தரியின், சிவகாமசுந்தரி அம்பிகைக்கு ஒரு பெயர், உலக உயிர்களுக்கெல்லாம் கருமை கூர்ந்து அனைத்து உயிர்களையும் புறந்து காத்து அழித்து கொண்டிருக்கின்ற உமாமகேஸ்வரி அவருடைய புத்திரர்களாக விளங்கக்கூடிய சக்தி கணபதி விநாயக பெருமான், அமரர் சிறை மீட்டருளும் சண்முகன் எம்பெருமான் முருகப்பெருமான், சூரபன்மனுடைய அட்டூழியங்களினாலே அடக்கப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருந்த தேவர்களையெல்லாம் மீட்டி அருளிய எம்பெருமான் முருகப்பெருமான் பொன் கமலமலர் தலை கனிவாம் அன்பாய் அப்படின்னு முடிக்கிறார். அவங்களுடைய பொற்பாதங்களை எல்லாம் என்னுடைய தலைக்கு அணிகலனாக அணிந்து நான் இயற்றக்கூடிய இந்த நூலிலே துணை நிற்குமாறு வேண்டுகிறேன் அப்படின்னு முடிக்கிறார் இந்த பாடலை. அதனை அடுத்து வரக்கூடிய பாடல் மூணாவது பாடல், சனாதன தர்மம் என்று சொல்லக்கூடிய இந்து தர்மத்தினுடைய பாதுகாவலர்களாக புரவலர்களாக அந்த வாழ்வியல் நெறி வீழ்ச்சிப்படக்கூடிய நேரம் வந்த நேரத்திலே எல்லாம் துணிந்து நின்று அவற்றை காப்பாற்றி அருளிய சமய குறவர்கள் என்று போற்றப்படுகின்ற நால்வரும் சரி, அவர்கள் உள்ளிட்ட அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் சரி வணங்கப்பட வேண்டியவர்கள். அதனாலே இங்கே இந்த நூலாசிரியரும் அவர்களையும் போற்றி தொழுகின்றார். பாடலை பார்ப்போம். அன்புருவான் திருநாவுக்கரசர் வெண்ணை நல்லூர் ஆதிசிவ குலதிலகர் ஆகிய வன்தொண்டர் என்புருவாக்கியரு ஞான சம்பந்தர் எழில் சேர் ஏதமறு வேதமத இன்தமிழால் உரைத்த இன்புருவாகிய வாதவூர் அருபானோடு இயன்மூவர் முண்டகத்தால் என் தலைமேல் கொண்டே முன்பெரியோர் வகுத்த சாதக சாகரத்தில் மொழிபொருளை சுருக்கி முறையே புகழுவோமே அப்படின்னு முடிக்கிறார். அன்புருவாம் திருநாவுக்கரசர் அப்பர் சுவாமிகள், வெண்ணெய் நல்லூர் ஆதிசிவ குலதிலகர் சுந்தரரை சொல்றாங்க. திருவெண்ணை நல்லூரிலே பிறந்த ஆதிசிவ குலதிலகர் சைவ குலத்தில் தோன்றியவர் ஆகிய வன்தொண்டர் என்புருவாக்கிய அருள், சிவனடியார் ஒருவருடைய மகள், ஞானசம்பந்தருக்கென்றே வளர்க்கப்பட்ட மகள், இறந்து எரித்து சாம்பலாகிய பின்னும் கூட அந்த எலும்பை சேகரித்து வைத்திருந்தவர் அந்த பெண்ணினுடைய தந்தை. இதை கேள்விப்பட்ட ஞானசம்பந்தர் அந்த எலும்புகளை கொண்டு வர சொல்லி அந்த குடத்துக்குள்ளே எலும்பு உருவாக இருந்த அந்த பெண்ணை உயிர் தெழ வைத்தவர் ஞானசம்பந்தர். அந்த நிகழ்வை இங்கே இந்த நூலாசிரியர் நினைவுபடுத்துகிறார். என்புரு வாக்கி அருள் ஞானசம்பந்தர் எழில் சேர் ஏதமறு வேதமதை, மக்கள் வாழ்வியலை நெறிப்படுத்த உருவாகிய அந்த சனாதன தர்மம், அந்த தர்மத்தினுடைய வேதம், அதனை இனிய தமிழாலே திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்ற வார்த்தை உருவாக காரணமான மாணிக்க வாசக பெருமான் ஏதமறு வேதமதை இந்தமிழால் உரைத்த இனிய தமிழாலே மனம் உருக உருக படிப்போரும் கேட்போரும் மனம் உருக உருக பாடி அமைத்த அற்புதமான தீந்தமிழ் வேதம் திருவாசகம். அதனை செய்தளித்த மாணிக்க வாசக பெருமான். அவர் பிறந்த ஊர் திருவாதவூர். அருபானோடு, அருபான் என்றால் அறுபது, இயல் மூவர். அடுத்த அதே அடியிலே அடுத்த வரியா வரக்கூடிய இயல் மூவர் மூன்று பேர். ஆக அறுபது பிளஸ் மூணு அறுபத்தி மூணு நாயன்மார்கள். முண்டகத்தால் அந்த பெரியோர்களுடைய போற்றுதலுக்குரிய கமலமலர் பாதங்களை என் தலைமேல் தாங்கிக் கொண்டே அப்படிங்கிறார். முண்டகத்தால் என் தலைமேல் கொண்டே. முன் பெரியோர் வகுத்த சாதக சாகரத்தில், சாதகம்ங்கிறது ஜோதிடம்ங்கிறது சாகரம் கடல், முன் பெரியோர் வகுத்தவை அவையடக்கத்தோடு இந்த வார்த்தையை பதிக்கிறார். இந்த தத்துவங்கள் எல்லாம் பரம்பரை பரம்பரையாக நமக்கு முன்னாலே இருந்த முன்னோர்கள் நமக்கு கொடுத்து விட்டு சென்ற பொக்கிஷம் அப்படிங்கிறத பதிய வைக்கிறாங்க. பாரம்பரிய ஜோதிடம் முன்பெரியோர் வகுத்த சாதக சாகரத்தில் மொழி பொருளை சுருக்கி கடல் போன்ற இந்த ஜோதிட சாஸ்திரத்திலே இருக்கக்கூடிய தத்துவங்களிலே மிக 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 முக்கியமானவற்றை சுருக்கமாக இங்கே எடுத்துச் சொல்ல தலைப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிறத இந்த பாடலிலே நூலாசிரியர் கீரனூர் நடராஜன் என்கிற அந்த வரகவி இந்த பாடலை பதிய வைக்கிறார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் சமயக்குறவர்கள் நால்வரையும் இது தவிர இந்த ஜோதிட சாஸ்திரம் என்கிற இந்த சாகரத்தை நமக்கு அளித்து சென்றிருக்கிற நம்மளுடைய முன்னோர்கள் அவர்களையும் இங்கே போற்றி பாராட்டி அவர்களுடைய தாள்களுக்கு வணக்கம் சொல்வதைப் போல நூலாசிரியர் இந்த பாடலை நமக்கு தந்திருக்கிறார். இனி அடுத்ததாக குருவணக்கம். தமக்கு இந்த சாஸ்திரத்தினுடைய அறிவு வர போதித்த அந்த நல்லாசிரியரை வணங்கும் விதமாக பாடலை அமைக்கிறார். நாலாவது பாடல். வாம முதல் பல சமய வகை நூல் ஆகமங்கள் மண்ணு சிவ சமய சாத்திர உண்மை பலவும் தாமு மிக உணர்ந்தடியார் பரிபாகம் அறிந்து தயவுடனே திருநோக்கால் சஞ்சீதங்கள் அகற்றி ஓம விதியும் சமய பேத முதல் உரைத்தே ஓரெழுத்தில் ஐந்தெழுத்தின் உண்மையும் மெய் உயிர்க்கு பூமளிதன் சேவடியும் காட்டியருள் வழங்கும் புகழ்ஞான பிரகாசன் பொன்னடியை பணிவாம் அப்படின்னு முடிக்கிறார். வாம முதல் பல சமயம், வாமம், வைரவம், பாசுபதம் அப்படின்லாம் நம்முடைய சமய நூல்கள் பல்வாறாக பெருகி கிடக்கின்றன. அந்த சமய நூல்களாகிய அந்த சாஸ்திரங்களை எல்லாம் அதிலே இருக்கக்கூடிய தத்துவங்களை எல்லாம் அறிந்து உணர்ந்து அந்த நூல்களிலே இருக்கக்கூடிய பரிபாசை வார்த்தைகள் ஞானியர்களுக்கு மட்டுமே புரியக்கூடிய அந்த பரிபாசை வார்த்தைகளை எல்லாம் புரிந்து தமிழத்திலே பயிலுகின்ற தம்முடைய சீடர்களினுடைய சந்தேகங்களை அவர்கள் வெளிப்படுத்தாமலேயே உணர்ந்து அவற்றை அகற்றி அகச்சமய புறச்சமய வழிபாடுகளிலே இருக்கக்கூடிய பேதங்களுக்கு தகுந்தவாறு ஓம விதிகள், வழிபாட்டு முறைகள் அவைகளையெல்லாம் தெரிந்து உரைத்து ஓரெழுத்தில் ஐந்தெழுத்து ஓங்காரத்தில் நமச்சிவாய அடங்கும் அந்த மெய்கண்ட சாஸ்திரத்தினுடைய தத்துவ பொருளை எல்லாம் உணர்ந்து உரைத்து தம்மை அணுகுகின்ற மாணாக்கர்களினுடைய ஐயம்போக்கி இருளகற்றி கரை தேற்றும் ஆற்றல் படைத்த ஞானப்பிரகாசன் என்கிற ஆசான் அவருடைய தாளினையை தன் தலைமேல் கொண்டு போற்றி வணங்குகிறேன் என்று இந்த பாடலை நூலாசிரியர் வரகவி கீரனூர் நடராஜன் என்கிற அந்த மாமேதை இந்த பாடலிலே தெளிவுறுத்தி இருக்கிறார் என்று சொல்லி, இனி அடுத்து வருகின்ற பாடல்கள் நூலினுடைய நுண்பொருள், நோக்கம், அதனுடைய மாண்பு பற்றியெல்லாம் கீரனூர் நடராஜன் அவருடைய வழி நின்று தெளிவோம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.